Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வெங்காய வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயமும் பண்ணலாம், பெரிய வெங்காயத்துலேயும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பெரிய வெங்காயத்தில் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் வச்சு நம்ம வெங்காய வடகம் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் 1 கிலோ எடுத்துக்கோங்க. இது பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி இந்த அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க. இதை இதில் சேர்த்துருங்க. எல்லா வெங்காயத்தையும் ஒன்று போல் சேர்த்துருங்க. இதில் 1/4 கப் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் இருக்கும். மஞ்சள் 3 ஸ்பூன் இதில் கலந்துக்கோங்க. இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இதை அளவுக்கு உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா இது கலந்து விட்ட உடனேயே இந்த ட்ரேயில் ஆட் பண்ணிக்கோங்க. வெயிலில் ஒரு நாள் முழுக்க இதை காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் நல்லா இது காஞ்சி வரும். வெங்காயம் வந்து உப்பு மஞ்சளும் போட்டு வெயிலில் நல்லா காய வச்சுருந்தோம்ல, பாருங்கள் நல்லா பொறு பொறுன்ட்டு காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு காஞ்ச உடனேயே 15 பல் பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூளும் போட்டு காய வச்சுருந்தோம்ல, அது நல்லா காயணும். அப்போ தான் ரொம்ப நாள் அது வந்து கெடாமல் இருக்கும். இது நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம வந்து சேர்த்து விட்டாச்சு. பாருங்கள், எண்ணெயில் வந்து எல்லாமே ஊறி வரணும். அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி 4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. பருப்பு, கடுகு, வெந்தயம் எல்லாமே இந்த எண்ணெயில் ஊறி நமக்கு ஒன்று போல் செட்டாகி வரும். மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காய வடத்துக்கு நம்ம செட் பண்ணி வச்சுருந்தோம்ல, எண்ணெய் ஊற்றி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். எண்ணெயிலே நமக்கு இந்த உளுந்து, கடுகு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை நல்லா டைட்டாக நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க.
இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வெயிலில் ஒரு கண்டிப்பாக ஒரு 6-7 நாள் கண்டிப்பாக வெயிலில் இருக்கணும். அப்போ தான் வடகம் நல்லா காஞ்சி நமக்கு மொறு மொறுன்னு வரும். சின்ன சைஸில் வேணுன்னா சின்ன சைஸில் பிடிச்சிக்கோங்க, பெரிய சைஸ் வேணுன்னா பெரிய சைஸில் பிடிச்சிக்கலாம். உதிர்ந்து வராத மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணாமல் நல்லா எண்ணெயிலே நம்ம இதை நல்லா செட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே வெயிலில் காய வச்சுருங்க. இதே மாதிரி வெங்காயம் வடகம் செஞ்சு நல்ல வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் குழம்புக்கு காய் இல்லாத நேரத்தில் இதை போட்டு நீங்கள் குழம்புல இதை போட்டு நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு வாரமாவது இதை காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.